செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது டிட்வா புயல் காரணமாக நாளை பல்வேறு விதமான மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள். தீவிரமான மழைப்பொழிவு, புயல் வேகத்தில் மழையானது கொட்டப்போகிறது. தமிழகத்தில் பலவிதமான மாவட்டங்களில் என்னென்ன மாவட்டங்களில் கொடூரமான மழை பெய்து விடுமுறை என்பது நாளை அறிவிக்கப் போகிறார்கள். இன்று மாலையே பல மாவட்டங்கள் விடுமுறை அறிவிக்கக்கூட சான்சஸ் இருக்குது. என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள், என்னென்ன மாவட்டங்கள் மழை பொழிகிறது என்பதனை வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா முன்கூட்டியே சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி புயல் வந்து உருவாகி பெரும் விதத்தில் மழை வந்து இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் பொழியும் அப்படின்னு வந்து. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா டிட்வா புயல் என்பது வந்து பார்த்திங்கன்னா உருவாகி கொஞ்சம் கொஞ்சமாக தமிழகத்தை நோக்கி வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக வந்து கொண்டிருக்கிறது. பலத்த காற்றுடன் வீசி வரும் இந்த புயலானது தீவிரமாக வந்து இருக்கும் மழை பொழிவு அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறார்கள். இதனால் வந்து பார்த்திங்கன்னா மழை அலர்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் அலர்ட், அதாவது அதி கனமழை, மிக கனமழை, கனமழை என கிட்டத்தட்ட பல மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்கிறார்கள். அதில் என்னென்ன மாவட்டங்களுக்கு என்னென்ன அலர்ட் கொடுத்துருக்கிறார்கள் என்பது பார்ப்போம். இந்த மாவட்டங்கள்லாம் தீவிரமான மழைப்பொழிவு இருக்கிறது. ரெட் அலர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்று வந்து பார்த்திங்கன்னா கனமழைக்கான மிக அதி கனமழைக்கான அலர்ட்டு வந்து கொடுத்திருக்கிறார்கள். மேலும் இதனைத் தொடர்ந்து மற்ற மாவட்டங்களுக்கு கனமழைக்கான அலர்ட்டையும் கொடுத்திருக்கிறார்கள். அது எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கோவை, கடலூர், திண்டுக்கல், காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், பெரம்பலூர் மற்றும் ராணிப்பேட்டை, தஞ்சை, நீலகிரி, திருவள்ளூர், திருவாரூர், திருப்பூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் என இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கனமழையானது பொழியும் பொழியக்கூடும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் பல மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவானது இனி வரக்கூடிய நேரங்களில், மணி நேரங்களில், தற்பொழுது மூணு மணி அந்த மாதிரி ஒரு மாலை பொழுது வரக்கூடிய இரவுலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மழையானது மற்ற மாவட்டங்களையும் வந்து பார்த்திங்கன்னா மேகங்கள் சென்று பெரும் விதத்தில் வந்து மழை பொழிவை கொட்டும் அப்படின்றதையும் வானிலை மையம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் கண்ண கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இனி வரக்கூடிய மணி நேரங்களில் மழையின் தாக்கம் அதிகமாக இருக்கும். ஸோ ரெட் அலர்ட் மாவட்டங்கள் முன்கூட்டியே வந்து அறிவிச்சிருவாங்க விடுமுறையை. மேலும் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் இன் இன்றைக்கி ஈவினிங் இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா நாளை காலையில் அதிகாலையில் கூட வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து சம்பவம் இருக்குது. டிட்வா புயலானது எந்த அளவிற்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத வந்து நம்ம சற்று வந்து பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஏன்னா பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவை வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது வந்து தீவிரமான காற்றுடன் வந்து வந்துட்டுருக்கு இந்த காற்றழுத்த தாழ்வுநிலையான அந்த அதாவது இந்த புயல் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதனை. லீவ் என்பது கன்ஃபார்முங்க. வெயிட் பண்ணி பாருங்கள் என்ன சம்பவம் நடக்குது அப்படின்றத. மேலும் ஸ்டில்னோ உங்களுடைய மாவட்டங்களில் மழைப்பொழிவு இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். And thank you for வாட்சிங் this video செல்லக்குட்டீஸ்.